இல்லப்பா மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பரதா முதலையா அட முதலைக்கு பிறந்தவளே இந்த முதலே சொல்லப்படாதானா பாதியில வந்து நின்னு அங்கட்டும் போக முடியாம இங்கட்டும் போக முடியாம அலமோதிக்கிட்டு இருக்க இப்ப முதலைங்கறேடா ஆ பொல்ல மாதிரி பேல கட்டாதடா அவ சத்தத்தை கட்டு முதல்ல வேல வந்துற போகுது கொஞ்சம் சும்மாடா ஆஹா மாட்டிக்கிட்டா லேசா சத்தம் போட்டதுக்கே இந்த பதறு பதறான் கார் வரட்டும் இன்னைக்கு கவுத்துற வேண்டியதுதான் ஏய் முதல் கட்டாம சொல்லாமல கட்டாம சொல்லாமலா இருக்கு உடச்சு நான்

ஆஹா இவனா என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்ல வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்றா ஒருவேளை எதுக்கு வர்றவங்க தலையில போட்டு ஆளை காலி பண்றதுக்குமேலயா இருக்குமோ எதுக்கு நம்ம மரியாரியா யாரோ மாதிரி ஊரும் ஜாரமாவே போவோம் பசங்களே வாப்பா நல்லா இருக்கியா நல்லா இருக்கா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு சரி அந்த கல்ல புடிய வேட்டிய கட்டிக்கிறேன் ஏன் கல்ல கீழே வச்சுட்டு வேட்டியை கட்ட வேண்டியதானே வாயிலடி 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 வாயிலா ஏய் ஓ வயிலடா என்ன வயிலியா வா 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 வாப்பா இது என்ன சாதாரண கல்லு நினைச்சியா முக்கியமான கல்லு

வெளியில வரவே முடியலடா அட கர்ம முடிச்சவனே நாய் வரணும்னா அப்படி மரத்து பக்கம் ஓடிடி ஒளிய வேண்டியதானே இதுக்குள்ள எவன் வந்தா குழிக்குள்ள எவன் வேணும் நுழுவானா நான் குழிக்கு மேல ஓரவாக ஓடுற அப்படியே மடமடன்னு மண்ணு தரிச்சி குழிக்குள்ள உழுந்துட்ட அதுக்கு என்னடா பண்ண சொல்ற உங்க கைய குடுத்து காப்பாத்துக்கல்ல கைய குடுத்து காப்பாத்தவா ஆ அப்படி ஜெப நுனியே வரப்படி

அசு பாட்டு அசத்தம் என்ன அச்சோ என்னடா என்ன எழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்டு நான் என்ன நன்றி கெட்டவனா உன்னை காப்பாத்தாம விட மாட்டானே புடியல வேட்ட அப்படி பண்ற லாச நல்லா ஆஹ் இல்லுடா அட இல்லு ஆ இல்லுடா இல்லையா வா

அதுக்கு தண்டனையா இருபத்தி மணி நேரம் இங்கே இரு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல இருபத்தி நாலு மணி எப்படியா இருக்க முடியும் கண்டிப்பா இருப்படா இருப்ப நாளைக்கு வந்து பாக்குறேன் நாளைக்கா சாமி போங்க போங்க எவ்வளவு காலம் வராமையா போயிருவா யாருப்பா பின்னால் உசு உசுங்கிறது அட முன்னால வாங்க கூடவே வந்து மாட்டி விட்டு அவ்வளவுதான் என்னது பாம்ப கூட்டிட்டு விளையாட வந்தீங்களா நீங்க

அடே நீ படிச்சற நீங்க படிங்கையா நான் படிச்சா வேமா படிச்சுடுவேன் நீ படிச்சா நல்லா நிரத்தி நிதமா படிப்பல நான் ரொம்ப வேமா படிச்சுடுவேன் படு பாசம் அண்ணன் அன்பு தம்பி பாசம் தூடணும் எழுதி கொண்டது நல்லா நீங்க நலமா நலமும் நலமறிய ஆவல் நம்ம பண்ணையில் அன்பு ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே அவன் மாடுமைக்கும் போது அவன் வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் ஷர்ட்டும் போட்டிருக்கா அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அதுபோக அவனை கைத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சிமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்

தம்பி இவ்வளவு விஷயம் எழுதிருக்கானே நீ ஒரு தடவை தான பார்த்த ஐயா உங்களுக்கும் படிக்க தெரியல அப்புற படிக்கிற ஏமலங்க என்ன பட்ட என்ன அர்த்தம் நீங்க படிக்கவே இல்ல இல்ல படிக்க இல்ல போடா போடா இல்ல வாங்கடா போடா ஏய் கோபால ஐயா இங்க வா இங்க வா நீங்க வாங்க என்னங்க ஐயா நீங்க வர நீங்க வர ஐயா கூப்றாரு அவர் கூப்ட வந்தறாரு ஐயா அன்னைக்கு நீ கூப்ட வந்தல நல்லா இருந்து போடா டேய் போடா பெரிய மனுஷன் கூப்றாரு என்னமோ லொல்லு பண்ணிட்டு இருக்கான் அன்னி நீ கூப்டல ஆ ஐயா தி லெட்டர் படி என்ன எழுதி இருக்கா

எனக்கு ரொம்ப நெகிழுது ஐயா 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 என்ன படத்துக்கு போடான்னு சொன்னவரு என்ன படம்னு சொல்ல மாட்டீங்களே பாத்தியா நல்ல வேலை கண்ட கழுதியை போய் பாத்துるப்ப நல்ல படம் படுத்து பேரு தங்கப்ப தக்கம் தங்கப்ப தக்கம் ஹே நிறுத்துடா ஏன்டா சுத்தி சுத்தி வந்து இருக்கற இருக்கு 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 நான் சொல்ற கேளு இருக்கு நான் சொல்ற கேளு அதுல நடிக்கிறதுங்க சிவாஜி தான் நடிச்சிருக்காரு கேர் சார் தான சாரி ஆமாடா அப்ப அந்த படத்துக்கு பேரு தங்கப்ப தக்கம் இல்ல தங்க பதக்கம் அந்த படத்தை நான் பார்க்கல நினைக்காதீங்க எஸ் பி சௌத்ரியா போலீஸ்காரா வேற நடிச்சிருக்காரு அங்க யாரா இருக்க யாரு இல்ல அப்புறம் நான் என்ன கேனா படம் பார்த்த நான் என்ன கேனா இல்லையா நான் என்ன முட்டாளா இப்படிதான் கேப்பிங்க தெரிஞ்சுதான்

மனுஷன் தான் படுத்து கிடக்குறான் பாத்தா தெரியல மிருகமா தான் மிருசிப்பம்ல யார் நீ எந்த ஊரு ஏங்க எந்த ஊரா தான் உங்களுக்கு என்ன ஏய் இறங்கு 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 கள்ளக் போடுங்க கள்ளக் போடுங்க கள்ளக் போடுங்க ஏங்க எல்லாமே நம்ம ஊர் ஊர்தானே ஏங்க கோவ அப்படி மரியாதை பேசுற ஆமா அதனால எல்லாமே நம்ம ஊரு வேல குடுத்து வாங்கிட்டியா அதுக்கு தான் வந்திருக்கு ஏங்க இறங்கு இறங்கு என்னங்க எதுக்குடா கள்ள கள்ள எடுக்கீங்க இருந்தா தான் வாங்கிரும்ல ஆமா உன் பேரு என்னடா உன் பேரு பச்சகிளி பச்சகிளியா பொறுத்துனது பேரா இருக்கு எவனா வச்சு உங்களுக்கு நானா வச்சிட்டது அதர் பாத்து வேற எவனால பேர் வச்சிருக்க முடியாது அம்மா என்ன வேல பாக்குற எங்க அத பாத்துக்கிட்ட வேலைய தான் கெடுத்து புடிங்களங்க அப்படினா வேல பாத்த தூங்கிந்தல்ல ஏண்டா தூங்குற ஒரு வேலையா எங்க தெரிஞ்ச வேலைய தாங்க செய்ய முடியும் சரி என்னடா கிள கட்ட வேண்டிய வாங்கமா கட்ட கட்டங்க கட்டங்க எடரா துட கெடுத்து இப்படி சோம்பேறியா தூங்குறத விட ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் சாப்பிட்டா உளச்சு அதுக்கு தான் ஊரு ஊரா போற எவனும் தரமாட்டேங்கிறான்ல ஏன் கேட்டா முன் ஜாமீன் குடு பின் ஜாமீன் குடு சைடு ஜாமீன் குடுங்கறா அதனால தான் நானே ஸ்ட்ரைட்டா ஜாமீன் எடுத்து வந்து படுத்துட்டேன் சரி அதெல்லாம் விடு உனக்கு என்ன வேல தெரியும் எது கொடுத்தாலும் செய்வேன் எது கொடுத்தாலும் செய்வியா என்ன கொடுத்தாலும் செய்வேன் என்ன கொடுத்தாலும் செய்வியா சரி அங்க பார் ஆடா என்னடா சிரிக்கற முதுகுலம்லாம் தெரிதுடா முதுகுலம் தெரியுது என்னது அது ஏங்க மலங்க அது மல தெரியுதுல அந்த மலை அப்படியே பேத்து கொண்டு வந்து வச்சிட்டு இது அப்படியே கொண்டு வந்து வச்சிரு ஓ கிளம்பு

மாடு மேய்க்கிற வேலையா ஏண்டா மாடு மேய்க்கனா அவ்வளவு கேவலம் கேவலம் இல்லங்க ஏற்கனவே ஒரு மாடு என்ன மேய்ச்சு தான் நான் இங்க வந்து படுத்து டேய் சாதுவன மாடுடா ஒண்ணு செய்யாத சரி சரி அப்ப மேய்க்க ஐயா நம்ம மாடு ஒண்ணு விரட்டாத அத நீ விரட்டாம இருந்தா சரி வா வா புருஷன் வீட்டில் மாள போகு பொண்ணு தங்கச்சி கண்ணே சில புத்தி மதிக்க சொல்லுறேன் கேளு முன்னு நில்லுமே ஏன் பெருசா என்ன காலை காங்கேயும் காலை அப்ப சட்டுப்புட்டு வேலையை ஆரம்பிக்க நிறுத்துறா

அறிவு இருக்கா உனக்கு என்ன காரியம் செஞ்சிருக்க எந்த மாட்டை அவுத்துட்டு வர சொன்னா எந்த மாட்டை நீ அவுத்துட்டு வந்திருக்க டேய் நல்ல வேலைடா மாடு மட்டும் செனை சேர்ந்திருந்தது வெட்டி இருப்பாரு மாட்டை குடுற மடப்பாயில என்னடா அது டேய் என்னடா அந்த வீட்டுல வேலைக்கு சேர்ந்து அரை மணி நேரம் ஆகல ஆளாளுக்கு இந்த பாடு படுத்துறீங்க இந்த வீட்டுல எவன் முதலாளி எவன் வேலைக்காரன்னு தெரியல இதை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆகும் போல் இந்த சாப்பாடை மாமாவுக்கு யாரு கிட்ட கொடுத்தான் பிள்ளா

இத முதல்லே சொல்லப்படாதா அம்மா நான் இப்படி உண்ட பேசணும் சொல்லி அவர்த்த சொல்லி கிளி குடுத்து என் சோலியை புடிச்சிராதப்பா மண்டபத்துல அநாதியா கிடந்த என்ன இந்த கர்ம வீரர் தான் தூக்கி வந்து காபாத்தி காவத்து கஞ்சியாச்சு ஊத்திக்கிட்டு இருக்காரு அதுல மண்டல்லி போட்டாத இப்போ நான் உனக்கு என்ன செய்யணும் ஐயா தெய்வரா ஐயா என்னடா உங்க பொஞ்சாதி உங்களுக்கு சாப்பாடு குடுத்து விட்டுக்க ஐயா ஏய் என்னடா பொண்டாட்டி கிண்டாட்டி உலறற ஐயா அந்த வேப்ப மரத்து பக்கத்துல மச்சி விடு செக்கச்சவேன்னு ஒரு புள்ள பாவாடை தாவணியோட தெரியுமே ஓ அதுவா

அம்மா எங்க போயிட்டு வர மேலையூர்ல ஒரு கல்யாணம் வட பழுதத்தோட சோறு போட்டாங்க ஒரு கட்டு கட்டு இருப்பிய வளைச்சு நெக்கு முட்டை அடிச்சனா அப்படி அடிச்சிட்டு வெத்தலை பாக்கப்பட்டு வெளில வரப்ப கார்லவா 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 நான் என்ன கேணையா போறதுக்கு அப்படி குறுக்கா உழுந்து நடந்து வந்தேன் சிரிச்சிருன்னு வந்தேன் நெக்குல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்துருச்சு சரி அதெல்லாம் இருக்கட்டும் மத்தி மீன் குழம்பு வா சாப்பிட்டு போலாம் அது மத்தி மீன் குழம்பு ஏன்னா இப்பதான் நெக்குல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்து கூடவே முட்டை கிண்டி வா இல்லனே அட சும்மா வாட சாப்பிட்டு வேணானே அட, வாட